krishnagiri அருகே உள்ள பாஞ்சாலியூர் கிராமத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணையும் விழா மற்றும் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கண்காணிப்பு கேமரா துவக்க விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள பாஞ்சாலியூர் கிராமத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிமுகவில் இணையும் விழா மற்றும் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கண்காணிப்பு கேமரா துவக்க விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மகளிரணி தலைவி சுகந்தி மாது தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் சூர்யா வரவேற்புரையாற்றினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார், இளைஞர் அணி பாசறை மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் மாநில துணை பொதுச் செயலாளர் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான முனுசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இப்போது பேசிய அவர், இந்த பாஞ்சாலியூர் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்த தாய் மற்றும் மகன் இரட்டை கொலை இந்த பகுதியை மிகவும் பயத்தில் தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரே ஒரே இடத்தில் மட்டுமே சிசிடிவி கேமரா செயல்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து பாஞ்சாலியூர் மக்கள் வைத்த கோரிக்கையினை ஏற்று இருபது இடங்களில் உயர் ரக சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பாஞ்சாலியூர் முழுவதும் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவி சுகந்தி மாது அவர் சொந்த செலவில் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கண்காணிப்பு கேமரா அமைத்து கொடுத்துள்ளார். மேலும் இந்த கண்காணிப்பு கேமரா பொருத்தும் வேலையை அரசு உத்தரவின் பேரில் காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை அதிமுகவை சேர்ந்த கட்சியினர் செய்திருப்பது மிகவும் பெருமையாக உள்ளது. மேலும் அதிமுக கட்சியினர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சமூகத்திற்காக பணிகளை செய்து வருகின்றனர் என பேசினார். மேலும் இந்த நிகழ்வின் மேற்கு ஒன்றிய செயலாளர் சோக்காடி ராஜன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் தென்னரசு, சேலம் ஐடி விங் மண்டல இணை செயலாளர் நிர்மல்குமார், இளைஞரணி மாவட்ட செயலாளர் கார்த்திக் பால்ராஜ், காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் ரவி, வடக்கு ஒன்றிய செயலாளர் சூர்யா, அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிருஷ்ணகிரி தாலுகா காவல் நிலைய காவல் ஆய்வாளர் மணிவண்ணன் உள்ளிட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கிருஷ்ணன், வெங்கடேஷ், நடராஜன், செந்தில், முத்துராஜ் முன்னிலையில் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக்
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.